ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வாட்டி ஊர்லேருந்து வந்த உடனே பார்த்தீங்கன்னா நிறையா வேலை இருக்குங்க. ஸோ வந்த உடனே அவரோட வேலையை Start பண்ணிட்டாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு மரம்லாம் இருந்தது, அதை ஆல்ரெடி கட் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல ஜேசிபி வண்டி மூலயமா க்ளீன் பண்ணுற வேலை தாங்க நடந்துகிட்ருக்கு. எப்பயுமே அவர் ஊருக்கு வரத்துக்கு முன்னாடி அங்கேயே வந்து என்னென்ன வேலை முடிக்கணும்னு கரெக்டாக வந்து எல்லாம் பிளான் போட்டுட்டு தான் வருவாங்க. ஸோ இந்த வாட்டி பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வேலையே இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த வேலை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா என்னென்ன வேலை பண்ணுறாங்கன்னு வீடியோவை நீங்கள் கண்டினியூவாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த தென்னை மரம் வந்து வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற மரம் தாங்க. இப்போ அந்த மரத்தை தான் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு வேற ஒரு இடத்துல வந்து வைக்கலான்னு இருக்காங்க. ஸோ எங்கே வைக்கிறாங்கன்னு நீங்கள் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சில பேர் நினைப்பீங்க, இவ்வளோ பெரிய மரத்தை வந்து இன்னொரு இடத்துல வச்சா வருமானு. நாங்கள் ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு தென்னை மரத்தை எடுத்து இன்னொரு இடத்துல மாற்றி வச்சுருக்கோங்க. ஓரளவுக்கு நல்ல காய் வருது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இந்த வாட்டியும் ஒரு தென்னை மரத்தை வந்து வீட்டோட சைடில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இடம் இருக்குது, அங்கே தாங்க இந்த தென்னை மரத்தை நட்டு வைக்க போகிறாங்க. இது பார்க்கறதுக்கு வந்து ஒரு ஈஸியான வேலை மாதிரி தான் இருக்கும், ஒரு இடத்துலேருந்து பிடுங்கி இன்னொரு இடத்துல நட்டு வைக்கிறது. ஆனால் இது ஈஸியான வேலை இல்லைங்க. இது பாருங்கள், நீங்கள் வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ டஃப்பான வேலைன்னு சொல்லிட்டு. அவர் ஒருத்தர் இருந்ததால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது வேலை செய்யறதுக்கு. ஒரு சைடு தான் வண்டியால் சப்போர்ட் பண்ண முடிஞ்சுது, இன்னொரு சைடு ஆளுங்க வேணும். ஸோ அவர் ஒருத்தர் இருந்ததால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பான வேலையாக தாங்க இருந்துச்சு. இங்கே பாருங்கள், நீங்கள் வீடியோ பார்க்க போதே தெரிஞ்சிருக்கும். இந்த ஒரு தென்னை மரத்தை நட்டு வைக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆச்சுங்க. ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா மரத்தை நட்டு வச்சாச்சுங்க. இதுக்கப்புறமாவும் நிறைய வேலை இருக்குங்க. ஸோ வீடியோ நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள் என்னென்ன வேலை செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தை நட்டு வச்சாச்சுங்க. நெக்ஸ்ட்டு இது அடுத்த நாள் எடுத்த வீடியோ. அடுத்த நாள் எங்களோட இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தென்னை மரத்தை நட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு அந்த வேலை தாங்க நடந்துகிட்ருக்கு.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஈவினிங் எடுத்தது தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலையே தென்னை மரம் நட்டு வச்சோம்ல, அந்த இடத்துலையே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயிரெல்லாம் போடலாம்னு சொல்லிட்டு அந்த வேலை தாங்க பார்த்துட்ருக்காரு. இப்போ காமிச்ச பயிர் பார்த்தீங்கன்னா பச்சை பயிர் தாங்க, அது தாங்க போட்டுட்ருக்காரு. இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த தென்னைக்கொட்டை அதெல்லாம் போட்டு முடிச்சிட்டாரு. ஸோ அந்த வீடியோ என்னால் எடுக்க முடியல, நான் அப்போ வீட்டில் இருந்தேன். இந்த காடு வந்து எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கிறதால நாங்களே வந்து ஏதோ ஒன்று விரைச்சிக்கலான்னு சொல்லிட்டு அதை தாங்க பண்ணிகிட்ருக்கோம். என்னடா இது காடுன்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. எங்கள் ஊர்லலாம் இந்த மழை பெஞ்சால் மட்டும்தான் இந்த இடத்துலலாம் வந்து பண்ணையம் பண்ண முடியும். நாங்கள் இப்போ விரைச்சிருக்கோம்ல, இது வந்து மழை பெஞ்சால் நல்லா வருங்க. எங்கள் ஊர்லலாம் இந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காடுன்னு சொல்லுவாங்க. ஒரு சில ஊர்லலாம் இந்த இடத்த கொல்லைன்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா கிணத்து தண்ணி பாய்க்கிற இடம்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் வயலுன்னு சொல்லுவாங்க. ஒரு சில ஊர்லலாம் பார்த்திங்கன்னா கைனின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்கள் ஊரில் இந்த மாதிரி விவசாய இடத்தெல்லாம் வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அந்த இடத்துலையே பார்த்திங்கன்னா ஒரு மாங்காய் மரம் இருக்குங்க. ஸோ அங்கே தான் இப்போ மாங்காய் வந்து பிடுங்கிட்டுருக்கோம். ஸோ இந்த மாங்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். போன வருஷம் இந்த மாங்காய் சாப்பிட முடியலங்க, ஏன்னா நாங்கள் ஹைதராபாத்துக்கு போயிட்டோம். ஆனால் இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாங்காவும் எங்களால் சாப்பிட முடியுங்க. ஏன்னா வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு நாங்கள் இங்கேயே வந்து செட்டில் ஆகிட்டோம். ஸோ இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா இந்த மாங்காய் மரம், புளிய மரம், இந்த இடம், இந்த மாதிரி தாங்க என்னோடய லைஃப் போயிட்டுருக்கு. இந்த லைஃப் கூட நல்லா தாங்க போயிட்டுருக்கு. அங்கே ஹைதராபாத்தில் தனியாக இருந்ததுக்கு இந்த லைஃப் பார்த்திங்கன்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்ன தான் இருந்தாலும் நம்ம ஊர், அதனால் நிறைய பேரை பார்த்து பேசுறது, முக்கியமாக தமிழ் பேசுறது. ஏன்னா நாங்கள் ஹைதராபாத்தில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா தமிழ் பேசுகிற ஆளுங்க பார்க்கறதே ரொம்ப ரேராக இருக்குங்க. நம்மளோட சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். போன வருஷம் பார்த்திங்கன்னா தமிழ்காரங்க வந்து நிறைய பேர் போஸ்டிங் போயிட்டாங்க. ஸோ அதனால் போன வருஷம்லாம் வந்து தமிழ்காரங்கன்னு பார்த்தா ஒரே ஃபேமிலி தான் இருந்தாங்க. பசங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்னு பார்த்தீங்கன்னா தமிழ் பேசுகிறவங்க யாருமே இல்லை. ஆனால் இங்கே வந்ததுலேருந்து பசங்களோட தமிழ் நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்குங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.